பக்கத்தில் ஒரு ஆவரேஜாக எடுக்கும்போது நம்ம வீட்டுக்கும் சரி எல்லாம் சரி, ஒரு ஒயிட் கலரில் தான் எங்கேயும் மங்களகரமாக இருக்குன்னு சரி, கல்யாண விஷயத்தினாலும் சரி, ஒரு வெள்ளை கலர் காரணம் மாதிரி டவேரா தான் அதிகமாக போகும். மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் அதிகமாக பார்த்தீங்கன்னா எஸ்யூவில் டவேரா அதிகமாக இருக்கும். ஸோ அதோட மைலேஜும் பார்த்தீங்கன்னா பதினாறு குறையாமல் கிடைக்கும். ஒரு சாதாரண ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு வேகனர் அதோட கிலோமீட்டர் கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள்னால் செவர்லெட் டவேராவை ப்ரொமோட் பண்ணலாங்க. வண்டியை பாருங்கள், இன்டீரியரை பாருங்கள், விஷயம் பாருங்கள். இது ஒரு ஓன் போர்டு வெஹிக்கிள், இரண்டு ஓனரு, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்க ரேட் வந்து ஒரு டேரெக்டாக ஒரு பார்ட்டியே கொண்டாந்து நம்மகிட்ட தந்த வண்டிங்க. நம்ம எடுத்த வண்டி ஒரு எயிட் சீட்டரில் நல்ல டவேரா வண்டிங்க. இது பேக் பம்பர் கொடுத்து நல்லா ஷைனிங்காக அதெல்லாம் பண்ணி அருமையாக இருக்குது. ஸ்டெப்னி கூட புது டயர் தான். ஸோ வண்டியை லைவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பம்பரு, கேரியரு, பேக் பம்பர் எல்லாமே மாட்டியிருக்காங்க. இதுக்கு நான் கோட் பண்ணியிருக்கேன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, நேஷனல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறதுல டொயோட்டாவில் பிராண்டான இனோவா. இனோவா வண்டி எஸ்சி வண்டியில் நல்லாயிருக்கும். ஒரு ஜி டைப்பில் டாப் மாடலு, டாப் ஏசி வந்துடும், சிங்கிள் சீட்ஸ் வந்துடும், டயர் எல்லாமே புது டயர் தான். கோல்டன் கலரில் ஒரிஜினாலிட்டியாக இருக்கக்கூடிய வண்டி, இரண்டாயிரத்தி பத்து மாடல். டிவி டெக்கு எல்லாமே வந்துடும். டாப் ஏசி, ரெண்டு டிவி வரும் இதில். ஸ்டிக்கர்ஸையும் போட்டு, பாடி ஸ்டிக்கர் இருந்த அளவு ஒரிஜினாலிட்டியாக போட்டு, டயர் எல்லாமே லைவாக போட்டு, டொயோட்டா கம்பெனி போட்டு, பேக் வியூவை பாருங்கள். பேக் பம்பர் வச்சு பேக் வைப்பர் வந்து ஒரு இனோவாவில் டூ பாயிண்ட் ஃபைவ்ல ஜி டைப் வண்டி, டீசல் வேரியண்ட்டு, எஸ்யூ வெஹிக்கிள். இதுக்கு அவங்க கேட்குற ரேட் அமௌண்ட்டு நெகோஷியபிள் உண்டு. இதுக்கு அவங்க கேட்குற மாதிரி ஆறு லட்சத்தி எண்பது ரூபா கேட்காங்க. ஆறு லட்சத்தி எண்பது டீசல் வேரியண்ட்டில். நேரில் வாங்க. இதுக்கு ஃபைனான்ஸே நாலு ரூபா அவகாசம் கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஆறு எண்பது கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வாங்க, நேஷனல் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாடல் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், டாட்டாவில் வெஞ்சூரு. அதிகமாக ரசனையாக கேட்குற வண்டி. அதாவது தொழில் பார்க்குறவங்களுக்கு, ஸ்கூல் ட்ரிப் போகிறவங்களுக்கு உள்ள இன்டீரியரை பாருங்கள். அச்சு அசல் நல்லா செலவு பண்ணி வச்சுருக்காங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு நாற்பது ரூபா செலவு பண்ணி வச்சுருக்காங்க.
சென்டர்லேயே அந்த இது போட்டிருக்காங்க சீட்டு.
ம் சென்டர் சீட் போட்டு டாப்பில் எல்லாமே அவ்வளோ வாஷிங் பண்ணி கேரியர் பம்பர் கொடுத்து நாலு டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டிங்க.
இந்தா ஒரே நிமிஷம். பேக் பம்பரோட வண்டியை பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரமக்குடி வண்டிங்க, டிஎன் அறுபத்தஞ்சி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இதுக்கு நான் கோட் பண்ணிக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, நேஷனல் ரேட்டு கட்டாயமாக உண்டு. தீபாவளி ஆஃபராக சொல்ல தொண்ணூற்றி ஆறு மாடலு, தொண்ணூற்றி ஆறு மாடலு. இது ஒரே ஓனர் தான் வண்டி. இதுக்கு நான் கோட் பண்ணியிருக்கேன் ஒரு ரூபா தான், ஒரு லட்ச ரூபா. மகேந்திரா டிஏ இன்ஜின் கொண்டது அர்மதா. தொழில் ஃபேக்ட்ரி கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய வண்டி. வண்டி நீட்டாக இருக்கும். நாலு டயருமே ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கும். பாடி சுத்தமாக இருக்குது. பேக் டயர் எல்லாமே உள்ளே எடுத்து வச்சுருக்கு. நீட்டாக கொடுக்கலாங்க. ஸோ இது தீபாவளி முன்னிட்டு உங்களுக்கு அப்படின்னா ஒரு லட்ச ரூபா, ஒன் லேக் அவுட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, நேச்சுரல் ரேட்டு கண்டிப்பாக உண்டு.